உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதுநிலவே, அன்பே, அமுதே, அழகே, உயிரே, இன்பமே, இனிய தென்றலே, பணியே, கனியே, பழரச சுவையே, மரகதமணியே, மாணிக்க சுடரே, மண்பத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைக்கக்கூடிய சுகம் வேறு எதிலும் கிடையாது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழை காப்பதற்காக, தமிழ் மொழியை காப்பதற்காக தன்னை உயிரை நீத்திருக்கக்கூடிய தியாக சீலருக்கு நடைபெறக்கூடிய வீர வணக்க நாள் கூட்டம்தான் இந்த கூட்டம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதல்லவே என்று முழக்கங்களை எழுப்பி தமிழ்நாட்டின் தெருக்கல்ல திரண்டு வந்து தங்கள் இன்னுயிரை தந்து தமிழை காத்த மொழிப்போர் மறவர்களுக்கு முதல்ல என்னுடைய வீர வணக்கம், தமிழ் வணக்கம். தமிழ் தாயின் தியாக பிள்ளைகளே, தலைப்பிள்ளைகளே, உங்களை வணங்குகிறேன். TR Balu சொன்னாரு, இப்போ கூட 5300 ஆண்டுகளுக்கு முன்னையே இரும்பு தொழில்நுட்பம் இருந்த உலகின் தொன்மையான பண்பாடு நாகரிகமும் தமிழ்நாட்டில் இருந்திருக்குன்னு நாம் ஆய்வுபூர்வமா நிறுவி இருக்கிறோம். இந்த கண்டுபிடிப்பு நாம் வாழுகிற காலத்துல, அதுவும் நான் ஆளுகிற காலத்துல நிகழ்ந்திருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரிய என்னை உள்ள அன்போடு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த அறிவியல்பூர்வமான ஆய்வு முடிவுகளை கூட சிலரால் ஏற்றுக்க முடியல. அதுக்கான காரணத்தை நான் சொல்லித்தான் தெரியணுமா என்ன? இப்படிப்பட்ட தொல் சமூகமான தமிழ் சமூகம் மேல ஆரிய மொழியை நேரடியாக திணிக்க முடியலன்னு பள்ளிகள் மூலமா, பல்கலைக்கழகம் மூலமா திணிக்க நினைக்கிறாங்க. மாநில அரசு நிதியால, தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பால உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை மட்டும் ஆளுநர் நியமிப்பாரா? நான் கேட்க விரும்புவது, உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்க நிலம் கொடுத்து அதை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து கட்டடங்களை கட்டி பேராசிரியர்களுக்கு சம்பளம் வழங்குகிற எங்களுக்கு பல்கலைக்கழக வேந்தரை நியமிக்க தெரியாதா? ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வேந்தராக இருக்கக்கூடாது? அண்மையில UGC வரைவு நெறிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை திரும்ப பெறணும்னு நாட்டிலே முதல் முறையா நாம தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம். மாண்புமிகு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். அதோட தொடர்ச்சியாகத்தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும். நாம நிறைவேற்றின மாதிரி உங்க மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுங்கன்னு இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்களுக்கு நான் கடிதம் எழுதினேன். தமிழ்நாட்டை தொடர்ந்து கேரளா சட்டமன்றத்தில் இப்போ தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. கர்நாடக அரசும் எதிர்த்து கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் உருவாக்குறது மாநிலங்கள். அப்ப பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய தலைமை வைக்க அதிகாரம் மாநில அரசுகளுக்கு வேண்டாமா? அதாவது எதை செய்யணுமோ அதை செய்யாம எதை செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யுது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய இயற்கை பேரிடர் நிதியை, நிவாரண நிதியை தர மறுக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. புதிய சிறப்பு திட்டங்களை அறிவிக்க மறுக்கிறாங்க. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்ற பெயரே இல்லை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் செஞ்சிருக்கணும், ஆனா செய்யல. ஆனா எதை செய்யறாங்கன்னா இந்திய திணிப்பாங்க, சமஸ்கிருத பெயர்களை புகுத்துவாங்க, மாநில உரிமைகள்ல தலையிடுவாங்க, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவாங்க, நம்ம குழந்தைகளை பலி வாங்குவாங்க, அதற்காக நீட் நடத்துவாங்க, புதிய கல்விக் கொள்கையை புகுத்துவாங்க. இதுதான் பாஜக அரசினுடைய எதேச்சதிகாரம். ஒற்றை மதம் தான் இந்தியாவில் இருக்குன்னு பாஜக நினைக்குது, ஒற்றை மொழிதான் இருக்குன்னு நினைக்குது. இன்றைய தினம் அவங்க இந்தியனுடைய ஆதரவாளர்களா காமிச்சுக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன? நான் எப்பவும் ஒண்ணு சொல்லுவேன், பாஜகவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே குறுகிய கால செயல் திட்டமாக இருக்காது, நீண்ட கால செயல் திட்டமாக தான் இருக்கும். அவங்க சமஸ்கிருதத்தினுடைய ஆதரவாளர்கள். நேரடியா சமஸ்கிருதத்தை சொன்னா கடுமையாக எதிர்ப்பு வரும்னு முதல்ல இந்திய சொல்றாங்க. இந்திய அரியணையில அமர வச்ச பிறகு அவங்க சமஸ்கிருதத்தை கையில் எடுப்பாங்க. முதல்ல இந்தி, பின்னர் சமஸ்கிருதம். இதுதான் பாஜக கொள்கை. இன்னைக்கு நாம அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை சாதாரணமாக அடைஞ்சிடல. சமூக நீதிக்காக 100 ஆண்டு காலம் போராடி இருக்கிறோம், உழைச்சிருக்கிறோம். பேரறிஞர் அண்ணா ஏற்படுத்தி தந்த அடித்தளத்திலிருந்து நவீன தமிழ்நாட்டை தலைவர் கலைஞர் உருவாக்கினார். நம்ம திராவிட மாடல் அரசு அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை மேல உயர்த்தி வருது. தமிழ்நாடு இந்திய நாட்டினுடைய இரண்டாவது பொருளாதார நாடாக, மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கு. தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 5.4 விழுக்காடாக இருந்த தமிழ்நாட்டுடைய பங்கு கடந்த 4 ஆண்டுகள்ல 9.21 விழுக்காடாக உயர்ந்திருக்கு. பொருளாதார குறியீடுகள் எல்லாத்திலையும் தமிழ்நாடு வளர்ச்சி எட்டி இருக்கு. மருத்துவம், கல்வி, சமூக நலன் ஆகியவற்றை மேம்படுத்துறதுல இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக இருக்கு. இந்தியாவோட வலிமை மிக்க விளையாட்டு மையமா தமிழ்நாடு வளர்ந்துருச்சு. இப்போ மக்களை தேடி மருத்துவ திட்டம் 2024 ஆண்டுக்கான ஐநா அமைப்பு விருதை பெற்றிருக்கோம் நாம. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில 2.2 விழுக்காடு மக்கள் மட்டுமே ஏழைகளா இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இது தேசிய சராசரியான 14.96 விழுக்காட்டை விட மிக மிக குறைவு. அடுத்த 2 ஆண்டுகள்ல வறுமையை முற்றிலுமாக ஒழிக்க முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை அரசு தொடங்கியிருக்கு. தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்கிற காரணத்தினாலதான் பணிபுரியும் பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இந்திய நாட்டினுடைய மொத்த பெண் தொழில் பணியாளர்கள்ல 41 விழுக்காடு பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகள்ல 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல தனியார் முதலீட்டு திட்டங்களை கொண்டு வந்து உறுதி செஞ்சிருக்கிறோம். இப்படி வானோக்கி வளர்ந்து வருகிறது தமிழ்நாடு. இந்த வளர்ச்சியை பல்வேறு ஆதிக்க சக்திகள் விரும்பல. இந்த வளர்ச்சியை தடுக்க மாநில சுயாட்சியை சிதைக்கிறாங்க, கூட்டாட்சிக்கு வேட்டு வைக்கிறாங்க, இந்தி மொழியை எல்லா இடத்திலையும் ஆதிக்க மனப்பான்மையோடு திணிக்கிறாங்க, நிதியை தர மறுக்கிறாங்க. மொத்தத்தில் தமிழ்நாட்டின் மீது அரசியல், பொருளாதார, சமூக பண்பாட்டு படையெடுப்ப ஒன்றிய பாஜக அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் எந்த மிரட்டலுக்கும் அஞ்சாம போராடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், மொழிப்போர் இன்னும் முடியல, இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. எப்படி சொல்றேன்னா, ஒன்றிய அரசு பணிகளுக்கு இந்தி தெரியணும்னு சொல்றது. பொதிகை தொலைக்காட்சி நிலையத்துல இந்தி மாதம் கொண்டாடப்படுகிறது. அங்க தமிழ் தாய் வாழ்த்துல திராவிட நல் திருநாடும் என்று சொல்ல தவிர்த்துட்டு பாடுறாங்க. நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பக்கூடிய கடிதங்களுக்கெல்லாம் இந்தியில பதில் அனுப்பப்படுகிறது. அலுவல் மொழிக்கான நாடாளுமன்ற குழு அறிக்கையில ஐஐடி, ஐஐஎம்ல பயிற்று மொழியா இந்தி இருக்க வேண்டும் என்று பரிந்துரைக்குது. ஆக மொழி போர் இன்னமும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. மொழி சிதைந்தால் இனம் சிதையும், இனம் சிதைந்தால் நம்ம பண்பாடே சிதைஞ்சிடும், பண்பாடு சிதைஞ்சால் நம்மளோட அடையாளம் போயிடும், அடையாளம் போனா தமிழன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய தகுதியை இழந்துடுவோம். தமிழன் என்ற தகுதியை இழந்தா நம்ம வாழ்ந்து பயனில்லை. எனவே மொழியையும் இனத்தையும் நாட்டையும் காக்க வேண்டும். இந்த மூன்றையும் காக்கும் கழகத்தை காக்க வேண்டும். கழகம் உருவாக்கி ஆட்சியை காக்க வேண்டும். அன்னைக்கு மாணவர்களும் இளைஞர்களும் இணைந்து தமிழை காத்தாங்க. இன்னைக்கு அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற இந்த மேடையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன். இன்னைக்கு நம்ம பல்கலைக்கழகங்களை மாநில அரசு கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய ஆபத்தை முறியடிக்க நம்ம கழகத்தின் மாணவரணியின் சார்பில் தலைநகர் டெல்லியில நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து மாபெரும் போராட்டம் நடைபெறும். அன்னைக்கு மொழி போரில் ஈடுபட்டு இந்தி பேசாத மாநிலங்களுடைய மொழிகளை எல்லாம் காப்பாற்றணும். இன்னைக்கு கல்வி உரிமை போரில் ஈடுபட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுடைய கல்வி உரிமையும் காக்க கழக மாணவரணியினர் முன்கள வீரர்களாக டெல்லியிலே திரளுவாங்க. கல்வி உரிமையும் மாநில உரிமையும் காப்போம். வரும் 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடிய நமக்கும் கொத்தடிமை கூட்டமாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் நடக்கிற தேர்தல் மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் முன்னேற்றக்கூடிய திமுகவுக்கும் தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் அடமானம் வச்ச அதிமுகவுக்கும் நடக்கிற தேர்தல் தான். 2019 முதல் நடந்திருக்கக்கூடிய எல்லா தேர்தலையும் தொடர்ச்சியா வென்றிருக்கிறோம். கலைஞர் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பிறகு நாம் சந்தித்திருக்கக்கூடிய அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்று கலைஞருக்கு நாம் புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். மறந்துடாதீங்க. இது தொடரும், உறுதியா சொல்றேன். தொடர்ந்து நான் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அங்கே சந்திக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை, இந்த முகங்களை எல்லாம் பார்த்து விட்டு சொல்கிறேன், 2026 தேர்தலையும் நாம் தான் வெல்வோம். ஏழாவது முறையும் ஆட்சி அமைத்து ஏற்றம் காண்போம் என்ற அந்த உறுதியை மொழிப்போர் மறவர்களுக்கு வீரம் வணக்கம் செலுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.